Praise the Lord. தியானத்திற்கென்று நான் எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இதற்கு ஒரு கதை கூறுவோமா? ஒரு கிராமத்தில் வயதான பெண் ஒருவர் தலையில் ஒரு புல்லுக்கட்டை வைத்துக்கொண்டு நடந்து வந்தார். அப்பொழுது அந்த வழியாக ஒரு மாட்டு வண்டி வந்தது. உடனே அவர் அதில் ஏறி பயணம் செய்தார். ஆனாலும் அவர் தலையில் உள்ள புல்லுக்கட்டை அவர் கீழே வைக்கவில்லை. இதை பார்த்து கொண்டு இருந்த மாட்டு வண்டி ஓட்டுபவர் சிரித்து கொண்டே, அம்மா, புல்லுக்கட்டை கீழே வையுங்கள் என்று சொல்லியும் அவர் கேட்கவில்லை. தலையில் இருந்த பாரத்துடனே பயணத்தை தொடர்ந்தார். குழந்தை இல்லாத அன்னாள் சக்களத்தி பெனின்னாளின் வேதனைப்படுத்தும் வார்த்தைகளால் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். இப்படியே கண்ணீருடனும் பாரத்துடனும் அவளின் நாட்கள் கடந்தன. ஆலயம் செல்லும் வாய்ப்புகள் கிட்டியது. கர்த்தருடைய சந்நிதியில் இருதயத்தை ஊற்றினாள். பாரத்தை எல்லாம் இறக்கி வைத்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஆம், அன்னாள் தன்னுடைய பாரத்தை தேவ சமூகத்தில் இறக்கி வைத்தாள். தேவனை சார்ந்து பொறுமையோடு காத்திருந்தாள். தேவன் தீர்க்கதரிசி சாமுவேலை பெற்றெடுக்க செய்தார். பின்னும் குமாரர் குமாரத்திகளை பெற்று தேவனை துதித்தாள். இதை வாசிக்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பாரங்களை நாமே சுமைக்கிறோமா அல்லது ஆண்டவருடைய பாதத்தில் இறக்கி வைக்கின்றோமா? சங்கீதக்காரன் 55:22 கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று வசனம் கூறுகிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற கடன் பிரச்சனை, வியாதிகள், வறுமை என்னும் சொல்ல முடியாத எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனாலும் ஒருபோதும் சோர்ந்து போகாதீர்கள். உங்களை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆதலால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். உங்கள் பாரங்களை அவர் மேல் இறக்கி வைத்து விடுங்கள். அதன் பின் துக்க முகமாய் இருக்க வேண்டாம். அவர் யெகோவா ஈரேவாக இருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஜெபம். ஏசப்பா, இந்த கதையின் மூலமாக எங்களுக்கு கொடுத்த வசனத்தின் மூலமாக நாங்கள் இனி துக்கமுகமாய் இருக்க ஏசப்பா இருக்காமல் நீங்க எங்க கரம் பிடிச்சு வழி நடத்துங்க. எல்லா துதிகன மகிமையாவை உமக்கு மாத்திரமே செலுத்துகிறேன். என் இயேசு நாமத்தில் எங்கள் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென்.